ஹாய் நண்பா மேக்சிமஸ், கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன் பாத்தியா? ஆமாம், இன்னைக்கு நாம் எங்கே போகிறோம்?
நீ உட்காரு டிண்டு, இன்னைக்கு நான் உன்னை ஒரு அட்வென்ச்சரான ரைடுக்கு தான் கூட்டிட்டு போறேன். வா போலாம்.
என்ன நண்பா, பில்டப்பெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கு.
ஹஹஹஹா, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காட்டு பயணமும் சிறப்பாக இருக்கும் நண்பா.
ஹே மேக்ஸி, அங்கே பாரு, காண்டாமிருகம்.
அது என்ன நம்மளை இப்படி முறைச்சு பார்க்குது?
அது நம்மளை ஒன்றும் பண்ணாது நண்பா, நாம் அதை எதுவும் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும்.
ஹே டிண்டு, அங்கே பாத்தியா புலி?
எங்கே?
அங்கே பாரு, புல்லுக்கு பின்னாடி.
ஆமாம் மேக்ஸி, அது ஏதோ புல்லுக்கு பின்னாடி மறைவா எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கு. நாம் அதை தொந்தரவு பண்ண வேணாம், நாம் போயிடலாம் வா. இல்லைன்னா நம்மளை ஏதாவது பண்ணிடும் அது. ஏய் நண்பா, அங்கே பாத்தியா ராட்சச முட்டை? இவ்வளோ பெரிய முட்டையை நீ பார்த்துருக்கியா?
எங்க?
அங்கே பாரு நண்பா.
ஆமாம் டிண்டு, என்ன இவ்வளோ பெரிய முட்டையா இருக்கு? வா, அதை போய் பார்க்கலாம். நண்பா, நான் அந்த முட்டையை எடுத்துட்டு வரேன். வீட்டில் போய் அம்மாட்ட கொடுத்து பொரிச்சு தர சொல்லலாம்.
விளையாடாத மேக்ஸி, அதெல்லாம் தப்பு, அப்படி பண்ணாத. சொல்ல சொல்ல கேட்காம பண்ணுற, உன் இஷ்டம். ஆஹாஹா, இங்கே பாரு டிண்டு, எடுத்துட்டேன். நண்பா, என்ன நடக்குது? என்ன சத்தம் அது?
ஒன்றும் புரியல நண்பா, என்ன அது இவ்வளோ ஆட்டமா இருக்கு?
ஐயோ, டைனோசர் முட்டையா இது? நண்பா, அதை எப்படியாவது வச்சிரு, இல்லைன்னா அது நம்மளை கொன்றும்.
எங்களை மன்னிச்சு விட்டுருங்க டைனோசர் சார், தெரியாம பண்ணிட்டோம்.
நண்பா, அது மனசு மாறுறதுக்குள்ளே அப்படியே ஓடிடலாம் வா. இனிமேல் ஒரு பொருளை தொடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். இது நமக்கு ஒரு பாடம். ஆமாம் நண்பா.
கீழே கிடக்குதேன்னு கை வச்சது என் தப்பு தான். இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்களா? எங்களோட இந்த முயற்சி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.